வணக்கம் நேயர்களே, சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பொறுப்பேற்று சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. முதல் 100 நாட்களை கடந்திருக்கிறது மத்திய அரசு. பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறது இந்த 100 நாட்களில். இந்த திட்டங்கள் குறித்து தன்னுடைய பார்வையை சொல்வதற்காக நம்மிடையே நிலையத்திற்கு வந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் வெங்கடேஷ். வணக்கம் சார்.
வணக்கம்.
புற்றுநோய்க்கான 3 மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
என்னன்னா, இன்னைக்கு காலகட்டங்களில் மக்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நோய் வந்துருச்சு அப்படின்ற ஒரு வேதனை அப்படின்றது இந்த மருந்துகளுக்கு சுங்க வரி விலக்கு அளிக்கப்பட்டதன் மூலமா பாத்தீங்கன்னா அந்த வேதனை அப்படின்றது குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? நம்ம
இன்னைக்கு இன்னொரு அது ஒரு வேற ஒரு விஷயம் நிச்சயமா நம்ம ஹைலைட் பண்றது. என்ன ஹைலைட் பண்ணுதுன்னா, அந்த மருந்துகளுடைய செலவினங்கள் இருக்கின்றன. அந்த மருந்துகளுடைய செலவினங்கள்ல நாம மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த மாலிக்யூல்ஸ் எல்லாம் நீங்க வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய பல ஆய்வு நிறுவனங்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய மாலிக்யூல்ஸ், அதனுடைய மருந்துகள் உருவாக்குறாங்க. அப்போ அதை வந்து இந்தியாவில் நம்ம அதுக்கான இங்கே இருக்கக்கூடிய மருந்து நிறுவனங்கள் அதுக்கான உரிமையை பெற்று இங்கே உற்பத்தி செய்கிறாங்க. அப்போது நீங்கள் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து அதுக்கான கட்டணங்கள் அல்லது வந்து பேட்டர்ன்ஸ்க்கான கட்டணம், இது மாதிரி நிறைய கட்டணங்களை உள்ளடக்கித்தான் அந்த மருந்துகள் வந்து இங்கே வந்து சேர்கின்றன. அப்போ அதனுடைய விலை வந்து மிக அதிகமாக இருக்குது, அஃபோர்ட் பண்ண முடியாமல் இருக்குது. அப்போது அதுவும் குறிப்பாக புற்றுநோய்க்கான மருந்துகளில் பார்த்தீங்கன்னா இந்த 3 மருந்துகளை பற்றி அவங்க குறிப்பாக சொல்கிறது வந்து மிக முக்கியமான மருந்துகள். அந்த வரியை விலக்கி அதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பை வந்து உருவாக்கி தர முடியும். அதை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது, முதல் 100 நாளில் செய்திருக்கிறது. அதன் வாயிலாக அந்த புற்றுநோய் மருந்துகள் வந்து ஒரு போய் சேருவதற்கு, அஃபோர்டபுளாக மாறுவதற்கு, சாதாரணவர்களும் வாங்கக்கூடிய
வாங்கக்கூடிய சக்தி மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இடத்தில் அது தேவைப்படக்கூடிய மருந்து, அதை வந்து கூடுதல் கட்டணம் இல்லாமல் குறைந்த கட்டணத்தில் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பை இன்றைக்கு இது வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. மிகப்பெரிய அளவில் வந்து அந்த நோயால் பாதித்தவர்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியை ஏற்படுத்தும், ஒரு செலவினத்தை குறைக்கும், நம்பிக்கையோடு கூடுதலாக அதை வாங்கி பயன்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
ஒரு நிச்சயமா. அப்புறம் இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மின்சார வாகன போக்குவரத்தை ஊக்குவிக்கவும் மின்சார ஆம்புலன்ஸ்களுக்கு வழிவகுக்கவும் பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க புதிய வாகனங்களுக்காக.
ஆமாம், ஆமாம்,
இதில் நம்ம இன்னொரு ஒரு கோணத்தில் பார்த்தோம் அப்படின்னா, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக இப்படி ஒரு திட்டத்தை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாமா?
நிச்சயமா அப்படிதான். அதுக்கு தானே இப்போ நம்ம செய்கிறோம். நம்ம வந்து சர்வதேச அளவில் நம்ம ஜீரோ எமிஷன் நோக்கி நம்ம போய் கொண்டிருக்கிறோம். அதாவது நம்முடைய வந்து கார்பன் உமிழ்வே இல்லாத ஒரு நாடாக மாறுவதற்கு நாம் வந்து முயற்சி எடுத்துக்கொண்டு வருகிறோம். அதில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமாக இருக்கக்கூடியது தான் இந்த மின்சார வாகனங்கள். ஏற்கனவே ஃபேம் 1 ஃபேம் 2ன்னு இதே மோடி அரசாங்கத்தினுடைய முந்தைய ஆட்சி காலங்களில் நம்ம அந்த செயல்பட்டு வந்து இப்போ வந்து PME டிரைவ்னு அந்த திட்டத்துக்கு பேர். இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தை நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அதாவது இருசக்கர வாகனங்கள், 3 சக்கர வாகனங்கள், ஆம்புலன்ஸுகள், ட்ரக்கு, இது எல்லாத்தையுமே அவங்க நிர்ணயித்து அதுக்கான ஒரு மானிய திட்டத்தை வழங்கியிருக்கிறாங்க. அதை வந்து எப்படி வழங்கியிருக்காங்கன்னா, இப்போ நீங்கள் முதல்ல வந்து ஒரு 100% இருக்குன்னா அடுத்த ஆண்டுகளில் 2026 பார்த்தீங்கன்னா அது 50% குறையும். அதாவது என்ன நோக்கம்னா, இன்றைக்கி வாங்குறவங்களுக்கு அந்த ஒரு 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 சலுகையை நாம் கொடுப்பதின் வாயிலாக அந்த பெனட்ரேஷன், அந்த வாகனங்களுடைய எண்ணிக்கை மிக அதிக அளவு போய் சேரும். ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இதில் பார்க்கணும். என்னென்னா, ஒன்று வந்து நீங்கள் அதனுடைய பேட்டரி காஸ்ட் தான் மிகப்பெரிய அளவில் காஸ்ட் எப்போவுமே இந்த மின்சார வாகனங்களில்.
ஆமாம்
அப்போது அந்த பேட்டரி காஸ்ட்டு அஃபோர்ட் பண்ண முடியாமல் தான் நீங்கள் வந்து நிறைய இடங்களில் வியாபாரம் குறையுது ஆக்சுவலாக. அப்போ என்னென்னா, அரசாங்க சப்சிடி வந்து அந்த வகையில் கொடுக்க போது அந்த இடத்துல அவங்களால கூடுதலாக அஃபோர்ட் பண்ணி வாங்க முடியும். அப்போது நீங்கள் என்ன, முதல்ல அந்த வாகனத்தை வாங்கிடுவாங்க, அதுக்கான சப்சிடி வந்து இந்த டீலர்கிட்ட நீங்கள் எழுதி கொடுத்தாங்கன்னா அந்த டீலருக்கு அந்த சப்சிடி வந்து கிடைச்சிரும். இதுதான் திட்டம். இந்த திட்டத்தின் வாயிலாக நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையுமே மின்சார 2 வீலர் ஆனாலும் சரி, 3 வீலர் ஆனாலும் சரி, ஆம்புலன்ஸ் ஆனாலும் சரி, ட்ரக் ஆனாலும் சரி, இந்த பஸ் ஆனாலும் சரி, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியான மானியங்கள் முதலீடுகள் வாயிலாக நம்ம படிப்படியாக இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நம்முடைய தேவை இதோடு சேர்ந்து அந்த PM E டிரைவில் மிக முக்கியமானது இன்னொரு திட்டம் என்னென்னா, இந்த சார்ஜிங் ஸ்டேஷன்ஸை வந்து அதிகப்படுத்துகிறாங்க. இந்த சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் வந்து இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு பிரச்சனைனா, நீங்கள் ஏதாவது மின்சார வாகனங்களை வாங்கி விடலாம், இல்லை நீங்கள் எங்கே போய் அதை சார்ஜ் பண்ணுவீங்க?
ஆமாம், அது ஒரு சவாலாக தான் இருக்குது, சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இல்லை அப்படிங்கிறது.
ஆமாம், இல்லைங்கிறது. அப்போது என்னென்னா, இன்றைக்கி அந்த சார்ஜிங் ஸ்டேஷன்ஸுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. பப்ளிக்.
அப்போ அதன் மூலம் கூட ஒரு தொழில் வாய்ப்பு ஏற்படுதுன்னு சொல்லலாம் இல்லையா சார்?
ஆமாம், ஆமாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பெரிய நிறுவனங்கள், இப்போ நீங்கள் வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பீஸா கடையிலோ இல்லை வந்து ஏதோ ஒரு இந்த மாதிரி சாப்பிட்ற கடையில் பல இந்த மாதிரி மால்ஸ் வாசலில் இந்த மாதிரி சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. சரி, அங்கே போய் நீங்கள் வண்டியை நிறுத்தி சார்ஜ் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே வண்டி சார்ஜ் ஆகிருக்கும். இப்போ இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு சில இடங்களில் வந்திருக்கு. அப்போது அந்த சார்ஜிங் ஸ்டேஷன்ஸை உருவாக்குவதற்கு PM E டிரைவில் வந்து ஒரு பெரிய உந்துதலை வந்து இவங்க கொடுக்குறாங்க. அப்போ இது மூலமாக என்ன ஆகும்னா, எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து அந்த எண்ணிக்கை வந்து அதிகமாக போகுது, சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் அதிகமாக போகுது. அந்த சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் வந்து not only for 2 wheelers and 3 wheelers. அப்போ நீங்கள் வந்து இ ஆம்புலன்ஸை யூஸ் பண்ணுறேங்கிறாங்க, அதே மாதிரி இ பஸ்ஸு யூஸ் பண்ணுறேங்கிறாங்க. அப்போ அதெல்லாமே புஷ் ஆகும். இப்போ நீங்கள் அதெல்லாமே அதுக்கான முயற்சிகள் எல்லாமே அதிகமாகும். அப்போது over a period of time next ஒரு 5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா, எங்கே பார்த்தீங்கனாலும் நீங்கள் மொல்ல மொல்ல மொல்லமாக நீங்கள் வந்து பழைய வாகனங்கள், இந்த பெட்ரோல் டீசலில் இயங்கக்கூடிய வாகனங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சு முழுசு முழுசும் நீங்கள் வந்து இந்த மாதிரியான மின்சார வாகனங்களை பயன்படுத்த தொடங்க போகிறீங்க. அப்போது நம்முடைய பசுமை நோக்கிய நம்முடைய ஒரு முயற்சி என்பது, அல்லது இந்த மாதிரி கரியமில வாயு
அதாவது ஒரு மாசு இல்லாத ஒரு சுற்றுச்சூழலை வந்து நம்ம உருவாக்குறதுக்கான முயற்சியில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்.
முயற்சியில் இருக்கிறோம், அதுக்கான அரசாங்கத்தினுடைய முதலீடை தான் இந்த 10,900 கோடியை நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. இதில் வந்து ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. ஏற்கனவே நம்ம வந்து ஃபேம் 1லேயும் சரி ஃபேம் 2லேயும் அதே மாதிரியான ஒரு சப்சிடிஸ்லாம் கிடச்சி கொண்டு வந்து இப்போ இந்த அதுக்கு தான் இப்போ PM E டிரைவ்னு பேர் வச்சுருக்கிறாங்க. மிக முக்கியமான ஒரு மாற்றமாக, மிக முக்கியமான ஒரு வளர்ச்சி பணியாகத்தான் இதை நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். அதாவது நிறைய விஷயங்களை வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் அனைவருடைய நலன்லையும் வந்து அக்கறை எடுத்துக்கிட்டு தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து ஒரு சில பிரிவினர் மேலே கூடுதல் அக்கறை அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள், இளையோர், முக்கியமாக மகளிர். மகளிரோட மேம்பாட்டுக்காக வந்து மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை வந்து செயல்படுத்தி இருக்கு. இப்போ மகளிருக்கான அதிகாரம் அளிப்பதன் ஒரு அங்கமா வந்து பாத்தீங்கன்னா பெண்களால வாங்கப்படக்கூடிய சொத்துக்களுக்கு வந்து முத்திரைத்தாள் கட்டணத்தை வந்து குறைக்கிறதுக்கு மாநிலங்கள் ஊக்குவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து அந்த பெண்களுக்கு என்ன மாதிரியான ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும், அவங்களுடைய குடும்ப சூழல்ல அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மரியாதையை கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
மிகப்பெரிய அளவில் மரியாதை கொடுக்கும். இது ஏற்கனவே வங்கிகளில் வேறு விதமாக இருக்குது. இப்போ நீங்கள் வங்கிகளில் கடன் வாங்க போகும்பொழுது என்ன ஆகும்னா, பொதுத்துறை வங்கிகளில் வந்து என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வழக்கமான நீங்கள் கடன் வாங்குவதற்கு கொடுக்கக்கூடிய வட்டியை விட மகளிர் வந்து கடன் வாங்க போகும்போது அவங்களுடைய வட்டி விகிதம் வந்து சற்றே குறைகிறது. இப்போ நீங்கள் 8.85% அப்படின்னு சொன்னீங்கன்னா, வீட்டு கடன் வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு போனீங்கன்னா 8.5% கூட நீங்கள் வந்து பல இடங்களில் இந்த மாதிரியான வட்டி சலுகைகள் கிடைக்கின்றன. அவர்களை தொழில் முனைவோராக, அவர்களை தங்களுடைய குடும்பத்தை நிர்வகிப்பவர்களாக ஒரு சோஷியல் செட்டப்பை உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போது இந்த இடத்துல நீங்கள் குறிப்பாக சொன்ன இந்த திட்டத்தின் வாயிலாக என்னென்னா, நீங்கள் அவர்களுக்கு வந்து சொத்துகள் மீதான உரிமையை வரும்பொழுது அதற்கான ஒரு சலுகையை அவர்களுக்கு நிச்சயமாக தர வேண்டும். அப்போது இது நாள் வரைக்கும் இருக்கிறது எப்படி இருக்குன்னா, நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, குடும்பத்திலே கூட நீங்கள் சொத்தை வந்து கொடுக்கும்போது நீங்கள் வந்து அல்லது வாங்கும்போது, பெண்கள் வாங்க போகும்போதோ இல்லை ஆண்கள் வாங்க போகும்போதோ என்னென்னா ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போதோ எல்லாம் பண்ணும்போது நீங்கள் வந்து கூடுதலான டாக்ஸேஷனோடு தான் இருக்குது. அப்போ அந்த வரி இல்லாமல் நீங்கள் வந்து இன்னும் குறைவு ஆகும்போது பெண்களின் மீது நீங்கள் வந்து ஏராளமான சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏனென்றால் அவர்களுக்கு அந்த சலுகை கிடைக்கிறது அப்படின்னும் போது அவர்கள் ஒரு சொத்துக்களை அனுபவிப்பவர்களாக, பெறக்கூடியவர்களாக, சொந்தக்காரர்களாக மாறுவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது.
சொத்துக்களுக்கு சொந்தக்காரர்களாக,
அப்போது நம்ம எல்லாமே எப்படி பார்க்கணுன்னா, நம்ம அவங்க சொத்துக்களை வந்து நீங்கள் அவங்க வைக்கும் போது அவருக்கு ஒரு அதிகாரம் ஒன்று உருவாகிறது, அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மரியாதை உருவாகிறது, அவர்களுக்கு சமூகத்தில் ஒரு பெரிய அங்கீகாரம் உருவாகிறது. அப்போ மறைமுகமாக நாம் அவங்கள எம்பவர் பண்ணுறோம்.
அதாவது பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் அளிக்கப்படுது அப்படின்றத நம்ம உறுதியாக நம்பலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடியே வந்து முத்ரா லோன்ஸ் பற்றி வந்து பேசியிருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த முத்ரா கடன் உதவி பெண் தொழில் முனைவோர்களுக்கு எந்த அளவுக்கு ஊக்கமாக இருக்கும்?
இன்றைக்கி நிறைய கடன்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா மதுரையில், கோயம்புத்தூரில் எல்லா இடங்கள்லையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த முத்ரா திட்டத்தின் கீழ் கடன் வாங்கின மகளிர் குழுக்கள் தான் மிக அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க முறையாக திருப்பி கட்டுறாங்க. அது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, அந்த நீங்கள் இந்த சோஷியல் கேதரிங்குள்ளே இருக்கும்போது அவங்களால வந்து அந்த குழுவாக பணம் வாங்குறாங்க, இல்லை தன் இண்டிவிஜுவலாக பணம் வாங்குறாங்கன்னா அவங்க அந்த தொழிலில் போடுறாங்க. அந்த தொழில் வந்து சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய தொழிலாக இருந்தாலும், அவங்களுடைய கை கெட்டின ஒரு தொழிலாக இருந்தாலும் அதை செய்கிறாங்க, முழுசாக செய்கிறாங்க. அந்த செய்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபத்தை ஒழுங்காக தங்களுடைய குடும்பத்துக்கு கொண்டு போகிறாங்க. ஆக என்னென்னா, இந்த கடன் உதவி என்பது அடிப்படையில் அந்த குடும்பத்தினுடைய உதவியாக மாறுகிறது, அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சியாக மாறுகிறது. அதே சமயத்தில் அரசாங்கத்தினுடைய பணம் என்பது ஒழுங்காக திரும்பி வந்து சேர்கிறது. நீங்கள்
அதாவது மகளிர் வந்து கரெக்டாக வந்து கட்டுவாங்க, திருப்பி.
கட்டுவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி மைக்ரோ ஃபைனான்ஸ் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்ததுக்கு காரணமே இந்த மாதிரி மகளிருக்கு கொடுக்கக்கூடிய பணத்தினால தான்.
ஆமாம்,
ஏன்னா மகளிருக்கு வந்து நீங்கள் கொடுக்கும்போது, அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி சிறு தொழில் செய்யக்கூடிய இந்த மாதிரி தள்ளுவண்டியிலேருந்து ஆரம்பித்து சின்ன சின்ன 30,000 ரூபா, 60,000 ரூபா, 1 லட்ச ரூபா எல்லாம் வாங்குறவங்க எல்லாமே அதை வந்து பயன்படுத்தி முறையாக பணத்தை திருப்பி தராங்க. அப்போ வங்கிகளுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் கஷ்டம் கிடையாது, நஷ்டம் கிடையாது. அவங்களால அந்த பணத்தை ரொட்டேட் பண்ண முடியுது. இவங்களும் அதை முழுசாக பயன்படுத்தி தங்களுடைய குடும்பத்துக்கும் தங்களுடைய நாட்டுக்கும் நம்மளால் அவங்களால என்ன ஒரு வளர்ச்சி பணியை கொண்டு வர முடியுமோ அதை கொண்டு வந்துடுறாங்க. அந்த வகையில் நீங்கள் முத்ரா திட்டத்தில் இன்றைக்கி நீங்கள் வந்து அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட 10 லட்சத்துலேருந்து 20 லட்ச ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னா நீங்கள் இன்னும் அவங்க பெரிய தொழில்களை எடுத்து செய்ய முடியும். அந்த பெரிய தொழிலை எடுத்து செய்யும்போது அப்போ நம்பிக்கை கூடுதலாகும், அவருடைய வளர்ச்சி அதிகமாகும், இயல்பாகவே அவங்களுடைய திருப்பி கட்டக்கூடிய வசதியும் அதிகமாகும். நம்ம ஒரு அதாவது எப்பவுமே இப்படி பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி செக்டர்னு ஒன்று சொல்லுவாங்க. ப்ரியாரிட்டி செக்டர்னா என்னென்னா, இப்போ இந்திய பேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹவுசிங் லோன் வந்து ஒரு முக்கியமான செக்டர். என்னென்னா அந்த இடத்துல பணம் திரும்பி வந்துடும், இன்னும் பெரிய அதே நீங்கள் வந்து வேறு சில திட்டங்களை பணம் திரும்பி வந்து கொஞ்சம் தாமதமாகும். ஆனால் இந்த மாதிரி ஹவுசிங் லோனு இந்த மாதிரியான தொழிற்கடங்களில் வரும்போது அதில் முக்கியமாக இந்த முத்ரா கடன்கள்லாம் எப்படின்னா கண்டிப்பாக பணம் திரும்பி வந்துடும். அப்போ பணம் திரும்பி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது லாபம். அதை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அடுத்தது முதலீடு செய்வதற்கு, அடுத்தவங்களுக்கு கொடுப்பதற்கு தேவையான கையில் முதலீடு இருக்குதுன்னு அர்த்தம். அந்த வகையில் இது வந்து ஒரு 10 lakhs to 20 lakhs அப்படிங்கிறது மிகப்பெரிய முன்னேற்றம். அதுவும் பெண்களுக்கு வந்து நிச்சயமாக அது ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. அவர்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு தொழில் முனைவோர்களாக மாறுவதற்கான எல்லா வாய்ப்பையும் அது வழங்க போகிறது.
நிச்சயமா சார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமரோட வீட்டு வசதி திட்டத்தின் கீழே வந்து 3 கோடி கூடுதல் வீடுகள் வந்து ஒதுக்கீடு, இதுவும் கூட மகளிரோட வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாமா? அந்த குடும்பத்துக்கான ஒரு முன்னேற்றமா அமையும் சொல்லலாம்.
ஆமாம், ஏற்கனவே 3 கோடி வீடுகள் கட்டி கொடுப்பதற்கான திட்டம் ஏற்கனவே நடைமுறையில் இருந்தது. இது வந்து அடுத்ததான ஒரு திட்டம். ஆக்சுவலாக இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பழைய திட்டத்தின்படி 2,67,000 ரூபா வரைக்கும் நீங்கள் மானியம் கிடைக்கும். ஆக்சுவலாக இப்போ வந்து இதே மாதிரியான ஒரு மானியம் கிடைப்பதற்கான ஒரு பெரிய வாய்ப்பை தான் இந்த திட்டம் வழங்கியிருக்குது. இதுவும் வந்து குடும்ப தலைவிகளும் பெண்களுக்குமான ஒரு பெரிய வாய்ப்பாக தான் இதை நான் பார்க்குறேன்.
நிச்சயமா. அப்புறம் இளையோருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடியே நிறைய பேசணும், அவங்களுக்கான தொழில் வாய்ப்புகள், திறன் மேம்பாட்டு பயிற்சி அப்படின்னு பேசணும். அதே மாதிரி விளையாட்டுத்துறையிலையும் கூட அவங்கள ஊக்குவிக்கிறதுக்கான கீர்த்தி திட்டம் அப்படிங்கிறதும் தொடங்கப்பட்டிருக்கு. இது வந்து விளையாட்டுத்துறை ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாராலிம்பிக்லேயும் சரி ஒலிம்பிக்லேயும் சரி நம்ம கூடுதலான பதக்கங்களை தான் வென்றிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்,
அப்போது விளையாட்டுத்துறையில் அடுத்து வரக்கூடிய போட்டிகளில், சர்வதேச அளவிலான போட்டிகளில் வந்து இந்தியர்கள் வந்து பிரகாசிக்கிறதுக்கான ஒரு அடித்தளமாக பார்க்கலாமா?
நிச்சயமாக. இப்போ நீங்கள் அரசாங்கம் வந்து செய்யக்கூடிய முதலீடு, அதுவும் குறிப்பாக நீங்கள் வந்து இந்த கீர்த்தி திட்டத்தின் கீழே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்கட்டுமான வசதிகளை வந்து உருவாக்கி தரப்போகிறாங்க, விளையாட்டு மேம்பாட்டு திட்டங்களை உருவாக்கி தரப்போகிறாங்க. அப்போ நிச்சயமாக நம்ம வந்து அதுவும் குறிப்பாக இன்றைக்கி நம்ம பெரிய பெருமையாக பார்க்கக்கூடியது என்னென்னா இந்த பேரா ஒலிம்பிக்கில் வந்து பெற்ற வெற்றிகள் தான் மிகப்பெரிய அளவில் நமக்கு ஒரு நம்பிக்கையை தந்திருக்கின்றது. அப்போ அந்த மாதிரியான ஒரு விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கம் தரக்கூடிய திட்டங்கள் தான் நமக்கு வந்து மிகப்பெரிய அடுத்தடுத்து வரக்கூடிய பெரிய போட்டிகள் அத்தனையுமே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய அல்லது அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு திட்டங்களாக அது இருக்கும்.
நிச்சயமா. அப்புறம் அரசு வேலைகள் அப்படின்னு பார்க்கும்போது 15,000 நியமன கடிதங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து அரசு வேலை மேல இன்னும் இன்னும் இளைஞர்களுக்கு ஈர்ப்பு அதிகரிக்கும் அப்படின்னு நம்பலாமா?
கடந்த இப்போ ஒரு 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகளாக நீங்கள் அதை வந்து பார்த்து கொண்டே வந்தீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து தனியார் துறை வேலைகளில் தான் நம்ம அதிகமான ஈடுபாடு காமிச்சோம். அது வந்து நீங்கள் அதுக்கு வந்து நம்ம 80ஸ்ல 70ஸ்லாம் எல்லாருமே ஒரு குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைகளை நம்பித்தான் நம்ம வந்து படிப்பு எல்லாமே இருந்துச்சு. ஆனால் போஸ்ட் 90s பார்த்தீங்கன்னா அது முழுசு முழுசும் தனியார் துறை வேலை வாய்ப்பாக தான் மாறிச்சு. ஆனால் இந்த எண்ணம் வந்து படிப்படியாக இப்போ ஷிஃப்ட் ஆகி நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா 2010க்கு அப்புறம்லாம் நான் பார்க்கும்போதெல்லாம் இளைஞர்கள் வந்து ஏராளமான பேர் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்பட்றாங்க, குரூப் 1 எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்பட்றாங்க, குரூப் 2 எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்பட்றாங்க. அது வந்து இன்றைக்கி அரசாங்க வேலைகளை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம் வந்து இன்றைக்கி பெருமளவு வந்து அதிகமாகி இருக்குது. அதனால தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம். இப்போ நீங்கள் வந்து அரசாங்கத்தை இப்போ ரயில்வே துறையானாலும் சரி, வேறு இதர துறைகளானாலும் சரி, அங்கே என்னென்னலாம் காலி பணியிடங்கள் இருக்கின்றனவோ அந்த காலி பணியிடங்களுக்கு வந்து எழுதக்கூடிய தேர்வுகள், அதுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள், அதுக்கு தயாராகக்கூடிய ஒரு திறன் பயிற்சிகள் என்னெல்லாம் தேவையாக இருக்கோ இதெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு துறையாக மாறி இருக்கிறது. இந்தியா முழுசும் பார்த்தீங்கன்னா இதற்கு பயிற்சி அளிக்கக்கூடிய நிறுவனங்களே ஏராளமாக உருவாகி இருக்கின்றன. அரசாங்கம் அந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் தேவைப்படக்கூடிய அளவுக்கு திருப்பியும் வந்து இந்த திறன் பயிற்சி பெற்ற இளைஞர்களை எடுத்துக்கொள்வது என்பது மிக முக்கியம். அதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து அரசாங்கம் திறந்திருக்கிறது என்பது மிக முக்கியமானது.
நிச்சயமா சார். மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாட்கள் ஒரு சாதனை பயணமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு திட்டங்கள், இந்த திட்டங்களுடைய பலன்கள் வந்து மக்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்துருக்கு அப்படின்னு உங்களுடைய பார்வைகளை வந்து சொன்னீங்க. நிலையத்திற்கு வந்து தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.